வெளியில குளிர் அப்படி இருக்கு. ஆனா நாங்க ரைடு கிளம்பிட்டோம். இந்த ஊரோட ரெண்டு முக்களையுமே ரெண்டு மாநில எல்லைகள் இருக்கு. கரெக்டா பன்னெண்டு மணிக்கு பாட்டை போடுறாங்க. ஜியோ பெட்ரோல் பங்கா நூத்தி அஞ்சு ரூபா போட்டிருக்கு ரேட்டு. மாட்டுக்கெல்லாம் குளிர் காய வைக்கிறாங்க. நான் காய வைக்கிறேன்ப்பா. சிரிங்க சிரிங்க, சந்தோஷமா இருங்க. அண்ணே, யாருமே இல்லைண்ணே டீ கடையில. எதுக்குண்ணே டீ ஆத்துறிய? முன்னாடி நிக்கிறேன் பத்தியில நானு. ஃபாரஸ்ட் நம்ம ஊர் ஃபாரஸ்ட் மாதிரி அங்கங்க வண்டி நின்று கிடக்குதுங்க. இங்க வந்து பனை மரம் இருக்குங்க. எங்களை வந்து இவங்க ஃபாரினரா கன்சிடர் பண்ணிட்டாங்க. பையா பட்டேல் சொல்லு, பட்டேல் ஸ்டாச்சு, பட்டேல் ஸ்டாச்சு கிதர் ஸ்ட்ரைட். Thank you பையா. இந்த இருக்காரு பட்டேல், பார்த்தாச்சு. பக்கத்துல இருக்க மலையை விட அவர் உயரமா இருக்காரு பாருங்க. பை பை போல்றா போல்றா. ஆ பைக்கே விட்டு போக வேண்டியது, வண்டி வாகனங்களை விடட்டலாம். ஏண்டா நாங்க வந்தது பட்டேல் சிலையை பார்க்க. Hey guys, welcome back to morning. விடிய காலையில் மணி பார்த்தீங்கன்னா ஆறு எட்டாவது. குரல்லாம் கத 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 கதான்னு இருக்கு. வெளியில குளிர் அப்படி இருக்கு. ஆனால் நாங்கள் ரைடு கிளம்பிட்டோம். அடடா என்னடா டவுசர் போட்டு ரைடு கிளம்புனா பேண்ட் ரைடிங் பேண்ட்டு கீழே இருக்கு. அப்படியே போயிட்டு எடுத்துருவோம். இது வந்து மகாராஷ்டிராவில் இருக்கிற ஒரு எண்டு எட்ஜில் இருக்கிற ஒரு ஊர். இந்த ஊர் பார்த்தீங்கன்னா சகாதா ஷகாதா அப்படிங்கிற ஊர். மகாராஷ்டிரா எல்லை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசம், அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குஜராத்னு கரெக்டாக முக்கில் இருக்கிறதுக்கு இது. இந்த ஊரோட ரெண்டு முக்கிலையும் பார்த்தீங்கன்னா பார்டர் இருக்குது. இந்த ஒரு நிமிஷம் வரோம் வரோம் வரோம். இந்த ஊரோட ரெண்டு முக்கிலையுமே ரெண்டு மாநில எல்லைகள் இருக்குது. அப்படிப்பட்ட ஊரில் இந்த ஹோட்டலில் தான் தங்கியிருந்தோம். ஹோட்டல் கிடையாது, இது மண்டபம், கல்யாண மண்டபம். கல்யாண மண்டபத்தில் மேலே ரூம்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ இந்த ரூம்ஸ்லேருந்து இப்போ நாங்கள் அடிபோலியாக கிளம்பியாச்சு. ஆனால் ஜாக் ப்ரோலாம் ஆறரை மணிக்கு கிளம்பு ஆறு மணிக்கு கிளம்புறாருங்களா, ஆச்சரியமாக இருக்குங்க.
நான் சோலோ ரைட்ல நாலு மணி கிளம்பி போகிற ஆள்.
ஓ, நாலு மணிக்கு கிளம்பி எங்கே போவீங்க? டீ கடைக்கா
கிளம்பி எங்க கிளம்பி காலையில ரைட் பண்ணிடுவேன் நான்.
ரைட் பண்ணிடுவீங்க. அப்பா இப்போ நம்ம நம்ம தான் லேட்டு.
வெளிச்சத்துக்கு முன்னாடி குரூப் ரைட் சேர்ந்தா தான் சோம்பேறி ஆயிடுவேன் நான்.
என்ன
அது நீங்களா இருக்கிறீங்களா, எனக்கு என்ன கவலை இருக்கு?
சோம்பேறி ஆயிடுது. நாங்கள் நான் சோம்பேறியாங்க. நான்லாம் நடிச்சாம ஒன்றரை மணிக்கு ரைடு போகிற ஆளு.
ஆஹா, அப்படி சொல்ல, நீங்க இருக்கிறீங்களே, ஸ்லோவா கிளம்பலாம்.
ஓ ஓ அப்படி கிளம்பலான்ட்டு இருக்கேன்.
எப்படியா இருந்தாலும் வெயிட் பண்ண போறீங்க அங்க.
லக்கேஜ் எல்லாம் மாட்டுறது பெரிய டாஸ்க்கு தான். என்னண்ணே ரைட்டு எவ்வளோ பெரிய பண்ண.
அப்படின்னா எவ்வளவு கஷ்டம் ஒவ்வொரு நாளும்.
ஆனால் நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பேண்டு வண்டி கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு பாட்டை போடுறாங்க. ஊர் ஊர்வலம் போகிறாங்க. என்ன இந்த குதிரை வண்டியில் மாப்பிள்ளை ஊர்வலம் போல இருக்கு. நைட்டு வரைக்கும் சாப்பிட்டுட்டு ஆ பகலில் போனால் என்ன என்ன டான்ஸு ஃபுல்லாக டான்ஸு.
காலையில போனா கேடு இவனுங்களுக்கு. நைட்டு ஃபுல்லா தூங்க விடாம டான்ஸ் ஆடுறானுங்க.
அதான் இவங்க நார்த் இந்தியன்ஸோட கல்யாணம் வேறு மாதிரி இருக்கும்ல.
எங்களுக்கு தூக்கம், அவனுங்களுக்கு டான்ஸ்.
நாங்கள் ரெக்கார்ட் பண்ணலான்னு பார்த்தோம். ஆனால் சவுண்டு பார்த்தீங்கன்னா ஒரு கான்சர்ட் சவுண்டு. இந்த வருங்க, நான் அண்ணன் வீடியோ எடுத்து வச்சிருக்காரு வேதனையை. என்னடா வேதனைன்ட்டு. டைம் அப்படியே தொடுங்க, டைம் தெரியும் பாருங்க. தொடுங்க அந்த உங்கள் ஸ்க்ரீனை.
ஆ இங்கே பாருங்க, ஐயோ அதில் தெரியலையா, நைட்டு உட்காந்துட்டு ஆடிட்டு கிடக்குறாங்க இந்த மண்டபத்தில். இந்த இடத்துல இருந்துக்கிட்டு இவ்வளோ பெரிய கஷ்டமான இடத்துல இருந்து நாங்கள் கிளம்புறோம். கரும்புலி ரெடி, கொரில்லா ரெடி, நம்ம அண்ணனோட மீட்டியா ரெடி. அவர் அண்ணையாவோட ப பைக் வந்து அங்கே நிற்கிது, உள்ள அந்த பக்கம் கேமரா நிற்கிது. இப்போ எங்களுக்கு கேமரா இருக்கிறதுனால இந்த இடத்துல விட்டோம் பார்த்துடுங்க. இந்த ரைடில் இவ்வளோ ஏர்லியராக விடிய காலையில் கிளம்புறது இன்றைக்கி தாங்க. ஆறு இருபத்தி ஏழு ஆகுது. எங்களுக்கு வந்து நம்ம ஸ்டாச்சு ஆஃப் யூனிட்டி பத்தரை மணிக்கு காட்டுது. பத்தரை மணிக்கு போய் சேர்ந்துருவோன்னு சொல்லிட்டு நாலு மணி நேரம் அஞ்சு நிமிஷம், அதான் நூற்றி எழுபத்தி நாலு கிலோமீட்டர் நாலு மணி நேரம் காட்டுறது கொஞ்சம் அதுவும் பயமாக தான் இருக்குது. ஆஃப் ஆகுது கலங்கத்தில். எனக்கு ஃபியூல் போடணும். காலைல வந்து பெட்ரோல் பங்க் ஏதாவது திறந்துருக்கு. ஓ, சைடு ஸ்டாண்ட் போட்டிருக்கேண்ணா. Okay, sorry sorry. Fuel போட்டுட்டு அப்படியே கிளம்பணும். மக்கள்கிட்ட ரெயின் ஜாக்கெட் போட சொன்னேன். அதாவது குளிருக்கு ஜாக்கெட் போட்டுக்கிடுங்க, குளிர் பயங்கரமாக இருக்குது அப்படின்னு சொன்னேன். நாங்கள் பார்த்துக்கிடுறோங்க, நீங்கள் போங்கங்க உங்கள் வேலையை பார்த்து அப்படின்னு ஒன்றும் பெருசாக தெரியலையே. அவங்க நின்று இடத்த ஃபீல் பண்ணுறாங்க. பட் ரன்னிங்கில் வயக்காட்டு ஏரியாவிலலாம் குளிர் பிச்சு எடுக்கும்னு நம்ம கைஸுக்கு தெரில. லைட்டை போடுவோமா? ஓகே, ஃபாக் லைட் எப்படி இருக்குது பாருங்கள். அப்படி ஃபுல்லாக அந்த ஏரியாவே காட்டுது, நல்லா இருக்குது நமக்கு ஃபாக் லைட்டு. ஆஃபீஸுக்கு ஏற்றாப்புல பெட்ரோல் பங்க் இருக்குது. ஜியோ பெட்ரோல் பங்கா நூற்றி அஞ்சு ரூபா போட்டிருக்கு ரேட்டு. ஃபுல் பையா? ஃபுல்லா? இங்கே எந்த பெட்ரோல் பங்காக இருந்தாலும் நார்த் இந்தியாவில் கிடைக்கும் போது போட்டுருணுங்க. இல்லை இன்னும் நமக்கு இந்தியன் ஆயில் தான் வேணும், பாரத் பெட்ரோலியம் தான் வேணும், ஆ ஓகே அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி போட்டோம்னா பெட்ரோல் பங்கே இருக்காது. கிடைக்கும் போது போடணும். சிட்டிக்குள்ளே இருக்குது, அதனால் உடனே போட்டுறேன். தலோடா, நந்தர்பர், அங்லேஸ்வர், சூரத். சூரத்துக்கும் இந்த ரூட் வழியாக போகலாம் போல இருக்குது. பட் சூரத் இது வந்து கொஞ்சம் சுற்று தான், எங்கே போனாலும் சூரத்துக்கு போகணும்னு வைங்களேன். இப்போ நாங்கள் போகிற வழி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கார் செக்ஷன் நிறையா வருது. இப்போ இன்னும் கொஞ்சம் தூரத்து இந்த பிரகாஷான்னு ஒரு ஊர் இப்போ போச்சு. இந்த பிரகாஷா ஊரை தாண்டி நமக்கு என்ன சொல்கிறது, குஜராத் பார்டர் வந்துடும். இந்த ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேச பார்டர். இப்படி நாங்கள் மூணு பார்டர் சேர்ந்த ஒரு ஊரில் இப்போ நான் போயிட்டுருக்கிறது ம- மகாராஷ்டிரா. இப்போ முடிஞ்சு கொஞ்சம் தூரத்தில் முடிஞ்சிடும் பார்த்துக்கோங்க. இதில் கோடு தெரியுது. ஆ குஜராத்துக்குள்ளே வந்தாச்சு. குஜராத் எல்லாம் பார்டர் அதில் போட்டிருக்கு மேப்பில். பட் ஏதோ ஒரு போலீஸ் செக் போஸ்ட்லாம் எதுவும் இல்லை. ஆனால் குஜராத்துக்குள்ளே வந்துட்டோம். அஃபிஷியலாக கொஞ்சம் தள்ளி போலீஸ் செக் போஸ்ட் இருக்கும்னு நினைக்கிறேன் சிட்டிக்குள்ளே. பக்காவாக என்ன பண்ணுறாங்கன்னா தீயை எரிச்சு விட்றாங்கங்க அவ்வளோ இடத்துலையும். மாட்டுக்கெல்லாம் குளிர்காய வைக்கிறாங்க. புகையை நாங்களும் சரி மிஸ்டாக இருக்குன்னு பார்த்தாச்சுன்னா அவ்வளவும் புகை எரிச்சு எரிச்சு விட்ருக்காங்க. காலையில் நிற்கிற இடத்துலலாம் நாலு குப்பையை போட்டு அவங்களே அதுக்கு பக்கத்தில் உட்காந்துக்கிறாங்க. இந்த பாருங்க, குஜராத்துக்குள்ளே என்ட்ரி ஆகி ஒரு இருபது கிலோமீட்டர் வந்திருப்போம். இந்த கடையை தான் டீ ஒழுங்காக பார்த்த மாதிரி டீ மாதிரி இருந்துச்சு பார்க்குறதுக்கு, அதனால நிறுத்தியிருக்கோம். எல்லா இடத்துலையுமே குளிர் காஞ்சிட்டு இருக்காங்க. சூப்பராக போடுறாரு தலை.
சாயா புகையோட புகையா போடுறாரு. இங்க பாருங்க, குளிர் காஞ்சிட்டு இருக்காங்க பூரா புகையில. தண்டா தண்டா நான் கை வைக்கிறேன்ப்பா. வாங்க தல, ஜோதியில ஐக்கியம் வாங்க. அவரு வீடியோ எடுத்துட்டு இருக்கிறாரு. ஏதான் சொன்னேன் நான் முதல்ல ஜாக்கெட்டை போடுங்கன்னா யாரு கேட்டா? உள்ளூர்காரனே குளிர் காஞ்சிட்டு இருக்கான். இவங்க வந்துக்கிட்டு நாங்க லடாக் ஊரே பார்த்தோம் அப்படிங்கிறாங்க.
திண்டுக்கல் எங்க? திண்டுக்கல் எங்க?
நல்லா புகை வருது.
கரூர்.
இப்போ வந்து இங்க நாங்க டீ குடிச்சிட்டு இருந்தோமா.
நான் திருச்சி. திருச்சியா?
நம்ம இப்போ இன்ஸ்டால வைரல் ஆகிறாருல ஒரு அண்ணாச்சி, சிரிங்க சிரிங்க சந்தோஷமா இருங்க.
ஆயில் ஆயில் சர்வீஸ் செக்கு பண்ண செக்கு என்ன கடை வச்சிருக்காரு.
ஒருத்தர் பக்கத்துல நின்று வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருந்தாரு.
ஆ அப்படியா?
யாருன்னு கேட்டாச்சுன்னா திண்டுக்கல் அண்ணனா. அண்ணே பேருன்னு சிவா.
சிவா.
திண்டுக்கல் அண்ணனா இங்கே இருக்கிறாப்புல பிஸ்னஸ் பண்ணிட்டு வேற லெவல்னு எங்கே போனாலும் எது பாருங்க.
திண்டுக்கல்லா?
இது நாங்கள் வந்து லிட்ரலி நாங்கள் ஒரு சிட்டிலலாம் இல்லை, ஒரு டீப்பான ஒரு ஃபாரஸ்ட்டில் ஹைவேல ஓரத்தில் இருக்கிற ஒரு டீ கடையில் நிற்கிறோம். அண்ணனை பார்த்தாச்சு. தமிழ் ஆளுங்க எங்கே வேணாலும் இருக்காங்க பாருங்க. ஏன் நம்ம ஊரில் பொழப்பு இல்லாமையா எங்கே வாரியா? நாங்களாம் ஊரை தாண்ட முடியல, நீங்கள் பாட்டுக்கு ஊரில் அவுட் வீட்டில் வந்து நல்லா ஜம்முன்னு ஜாலியாக குடும்பம் நடத்திட்டு இருக்கியா
இல்லைண்ணா, நாங்களே பத்து ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் ஊருக்கு போகிறோம்.
பாருங்க. அது அவர் வேதனை அவருக்கு, ஊரில் இருக்க முடியலன்னு அவர் வேதனைப்படுறாரு. சரி சரி, சாப்பாட்டுக்கெல்லாம் பழகிட்டியே இங்கே உள்ள சாப்பாட்டுக்கெல்லாம்?
நம்ம வீட்டில் தானே, ஹோட்டல் போகலாம் போகிறது இல்லை.
வீட்டில் கல்யாணம் ஆச்சா?
என்ன இல்லைண்ணா.
ஓ, அவரே செஞ்சு சாப்பிட்றாரு. வா,
என்ன என்ன பிசினஸ் பண்றீங்க?
ஃபைனான்ஸ்.
உங்க பிஸ்னஸ் தான், உங்க பிஸ்னஸ் தான் இது. இங்க பாருங்களேன் அந்த பெட்டி கடை. ரொம்ப நாளா பெட்டி கடை தேடிட்டு இருக்கேன். ஆனால் பார்லிஜி தான் இருக்கு, பிரிட்டானியா இருக்க மாட்டேங்குது பாருங்க. மைசூர் பாக்கு இருக்கு, நம்ம ஊர் மைசூர் பாக்கு இருக்குது. அப்படியே நம்ம ஊர் சொக்கலால் பீடியும் இருக்குது, பண்ணு வெரைட்டி இருக்குது. ஐயோ அந்த கர்மம், ஐயோ இது எல்லாம் இன்னும் இங்கேருந்து நம்ம ஊருக்கு வந்துடக்கூடாதப்பா. ஆனால் வந்துருச்சு, இருக்க தான் செய்யுது. பாருங்க பார்லி பார்லி தான் இருக்கு. பிரிட்டானியா பிஸ்கட்டே காணும். பிஸ்கட் பிரிட்டானியா உள்ள உடலே அவங்க. இந்த பாருங்க இதுவாக இருக்கு சிப்ஸு. ஒரு அருமையான டீ கடைங்க. அண்ணே ஆத்திக்கிட்டே இருக்காப்புல அப்பத்துலேருந்து. ஏன்னா யாருமே இல்லைண்ணே டீ கடையில். எதுக்குன்னே டீ ஆத்துறிய? எதுக்குன்னே டீ ஆத்திட்டு இருக்கேன்? நாங்கள் குடிச்சு முடிச்சாச்சு, திருப்பி ஆத்திக்கிட்டு இருக்காரு. ஆத்துங்க. ஆ பாருங்க ஆத்த ஆரம்பிச்சிட்டாரு. ஐயா ஆ அச்சா அச்சா செம்ம. இது ஒரு ஊர் சொல்றாப்புல. ஒரு மலை தெரிஞ்சு பார்த்தீங்களா? இது இல்லை, இந்த மலை இல்லை, அந்த மலை. அந்த மலை தெரியுது இல்ல?
நீங்க உங்களை எடுக்கிறீங்கன்னு நினைச்சு நான் பாட்டு போறேன்.
அப்படியா? குறுக்கால வந்தா எப்படி உங்களை தான் சொல்ல முடியும். அந்த மலையில ஒரு டேம் இருக்காங்க. அப்புறம் இந்த இங்கிட்ட ஒரு மலையில ஒரு டேம் டேம் இருக்குது. அந்த பக்கம் ஒரு டீப் ஃபாரஸ்ட்ல போனோம்.
இந்த சிலை எங்க இருக்கு?
ஆக்சுவலி நம்ம போறது பூராவே ஃபாரஸ்ட் அது இதுன்னு சொல்லிட்டு போவோம் அப்படின்னு தான் சொல்றாப்புல. பார்த்து போங்கன்னு வேற ஒரு வார்த்தையை சொன்னாப்புல. பக்குன்னு ஆகி போச்சு. அதனால அண்ணா ரொம்ப நேரம் நிக்க வேண்டாம், கிளம்புவோம் அந்த இடத்த விட்டு அப்படின்னு சொல்லி பிளான் போட்டு கிளம்புறோம். பார்த்தீங்களா எவ்வளவு பயங்கரமா இருக்கு பாருங்களா ஊரே. நல்லா விடிஞ்சிருச்சுங்க.
விடிஞ்சு போய்கிட்டு இருக்கோம். நல்லா சூரியன் மேலே வந்துடுச்சு. லடாக் ரைடில் கூட இவ்வளோ அட்வென்ச்சர் இருக்காது போல இருக்குது எங்களுக்கு. நாங்கள் ஃபுல்லாகவே ஒரு ரெண்டு நமக்கு ஆந்திராவிலேருந்து ஆரம்பிச்சே டீப்பாக தானே வந்துக்கிட்டு இருக்கோம். சிங்கிள் ரோட்டில் நிறையா ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, குஜராத் ஃபுல்லாகவே ஒரு ஐநூறு ஆயிரம் கிலோமீட்டருக்கு நாங்கள் சிங்கிள் ரோடாகவே வந்துட்டுருக்கோம். சேஃப்டி இல்லாமல் ஒரு பயங்கரமாக டிராஃபிக் இருக்கிற இடம், லாரிகள் அதிகமாக வர்ற ரோடு, அப்படி இப்படின்னு அப்படியே தான் வந்துக்கிட்டு இருக்கோம். இது நாலு பேராக வந்ததுனால கொஞ்சம் ஓகே சேஃப்டியாக தெரியுது எனக்கு. பட் சோலோ வந்தாலும் நான் பயப்பட மாட்டேன், அது வேறு விஷயம். நம்ம பாட்டுக்கு ஒரு ஒரு ஜென் நிலையை அடைஞ்சு அதால் ஓட்டிகிட்டு போயிட்டே இருப்பேன் பார்த்துடுங்க. எவன் என்ன செஞ்சாலும் எனக்கு என்னன்னுட்டு எவன்கிட்டயும் தேவையில்லாமல் பேச மாட்டேன். வந்து பாடுறான் என்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லிட்டு போவேன். என் நாலு பேராக இருக்கனால சுத்தமாக பயம் கிடையாது. இந்த பக்கமும் டேமு, இந்த பக்கமும் டேமு. அதனால தான் இந்த பக்கம் இவ்வளோ விவசாயம் நடக்குன்னு. நானும் என்னடா விவசாயத்துக்கு தண்ணி இருக்குமா இவ்வளோக்குள்ள, இது இது ட்ரையாக இருந்த மாதிரி ஏரியா மாதிரி இருக்கே அப்படின்னு பார்த்தா குஜராத்தில் நல்ல ரோடு நல்லா இருக்கு. ஃபாரஸ்ட்டாக இருந்தாலும் ரோடு சூப்பராக போட்டிருக்காங்க பாருங்களேன். அங்கங்கே மேலே ஏறி இறங்கி அப்படியே ஹேர்பின் பென்ஸ் மாதிரி லைட்டாக அப்படியே திரும்பத்து கொள்ளுது. ரோடு சூப்பராக இருக்குது. இவ்வளோ நேரம் காலையில் மொக்கையான ரோட்டில் மகாராஷ்டிராவுக்குள்ளே வந்ததுக்கு குஜராத் ரோடு அல்டிமேட். எனக்கு அப்படியே கேரளா தான் ஞாபகம் வருது. அப்படியே வளைஞ்சு வளைஞ்சு போதா மேலே ஏறி இறங்கி. அதனால் ஃபுல்லாக அப்படியே சூப்பராக கேரளா மாதிரியே இருக்குது. பச்சை பசேல் இருந்தால் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அது இல்லை, அவ்வளோதான். இன்னும் இடையில இடையில வர்ற ஊர்கள் ரொம்ப மோசங்க, பாவம். இன்னும் டெவலப்பே ஆகலை. பூரா கிராமங்கள் கிராமங்கள் வந்து நம்ம ஊரில் கிராமமாக இருந்தாலும் மச்சு வீடு தானே இருக்கும்ல, எல்லாம் காங்கிரீட் வீடுகள் தானே. இங்கே பாருங்கள், அவ்வளோ குடிசை வீடுகள் தான். இதெல்லாம் ஒரு கிராமம், இது கடைகள் இருக்க இடம். இதை பாருங்க, இதெல்லாம் குடிசைகள் தான். அதுவும் மூங்கில வச்சு மூடி சக சேரை வச்சு அப்படியே மூடி சகதி, அது என்ன சொல் களிமண்ணை வச்சு பூசியிருக்காங்க சைடில். குளிச்சு குளிச்சிக்கா என்னன்னு தெரில, சம்திங் அப்படியே தான் இருக்குது. இந்த ரூட்லாம் நீங்கள் தமிழ் சேனலில் பைக் ஓட்டுற வீடியோ சேனலில் வந்து பார்த்துருக்கவே மாட்டீங்களா இந்த மாதிரி ரூட்டெல்லாம். குஜராத்தில் இவ்வளோக்குள்ள இவ்வளோ ரூட்டு வழியாகவே போய்கிட்டு இருக்கோம். ஃபாரஸ்ட் தான் இதில் கம்ப்ளீட்டாக ஃபாரஸ்ட்டு. அதில் அங்கங்கே வீடுகள் இருக்குது பார்த்துடுங்க. காலையிலே ரைடு ஆரம்பித்ததுனால எட்டரை மணிக்கெல்லாம் கிட்டத்தட்ட நூறு கிலோமீட்டர் ஓட்டிட்டு வந்துட்டோங்க. சிங்கிள் ரோட்டில் ஃபாரஸ்ட் ரூட்டில் எட்டரை மணிக்கெல்லாம் நூறு கிலோமீட்டர் ஓட்டிட்டு வந்துட்டோம். இந்த முன்னாடி நிற்கிறேன் பற்றிலாம் நான் வேற லெவலில் இருக்கேன். பின்னாடி எங்க பின்னாடி சன் இருக்கு. நாங்கள் வந்து வடக்கு நோக்கி போய்கிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். அதனால் வடக்கு கூட இல்லை, இது வேற பக்கம் இல்லை, இது மேற்கு நோக்கி போயிட்டு இருக்கேன். கரெக்டு. அப்போ தான் வந்து சூரியன் வந்து நம்ம பின்னாடி வரோம். கிழக்குல இருந்து மேற்கு போயிட்டு இருக்கேன் பார்த்துக்க. சரியான ஃபாரஸ்ட்டுங்க. ஆனால் நல்ல ரோடு சூப்பராக போட்டு வச்சுருக்காங்க. இந்த சிவப்பு கலர் பூ வந்து அழகாக இருக்குது. அங்கங்கே ஒவ்வொரு மரத்தில் நிறைய பூத்து கிடக்கு. ஆ எல்லா ஊர்லேயும் ஒரு கோயிலுக்கு பாதசாரியாக நடக்கிற பழக்கம் இருக்கு போல இருக்க போகிறேன். இங்கேயும் யாரோ நடந்துட்டு இருக்காங்க ஏதோ ஒரு கோயிலுக்கு. எல்லாம் யாருக்கு கொடுத்து வைக்கும் இந்த ரோட்ல. வேற லெவலில் நீலாகாசம் படத்துல வர்ற ரோடு மாதிரியே இருக்குங்க. மேலே மேலே ஏறி ஏறி இறங்கி போகுது. அந்த பக்கம் பெரிய அளவில் மலைகள் அங்கங்க தெரிஞ்சுக்கிட்டே இருக்குது. ஒரு மாதிரிப்பட்ட ரோடா இருக்க குஜராத்தில். நாங்கள் வல்லபாய் பட்டேல் சிலையை பார்க்கறதுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு சூரத்து பட்டெல்லாம் எடுத்துட்டு போறோம்னு நினைக்கிறேன். ஆமா பாருங்க, அப்படியே நீளமா தெரிஞ்சு பாருங்க. ஃபுல்லாக கடை இதான், கன்ஸ்ட்ரக்ஷன் தான். இல்லை போயிட்டு அப்படி சுத்தினாப்புல நாங்கள் வந்து பட்டேல் சிலையை பார்க்க வரோம். இன்னும் வந்து ஒரு அறுபது கிலோமீட்டரு ஐம்பத்தொம்போது கிலோமீட்டர் காட்டுது. ஒன்னே கால் மணி நேரத்தில் போய் சேர்ந்துரும்னு சொல்லுது கூகுள். கூகுள் சொன்ன டைமை பீட் பண்ணி தான் போய்கிட்டு இருக்கோம். நாங்கள் ரெஸ்ட் எடுத்து நின்று வந்தாலுமே ரெஸ்ட்னா அந்த டீ குடிச்ச மட்டும் தான் ரெஸ்ட்டு. மற்ற அன்னையாவுக்காக கொஞ்சம் ஒரு பத்து அஞ்சு நிமிஷம் நின்னோம். மற்றபடி வந்துக்கிட்டே தான் இருக்கும். நூற்றி எழுபத்தி நாலு கிலோமீட்டர் நான் ஸ்டாப்பாக ஓட்டின்னு. காலையில் குளிர்னோடனே யாருக்கும் டயர்டாக தெரில. வெயிலில் தான் ரொம்ப தூரம் ஓட்ட முடியாமல் ஸ்டாப் போடுறாங்க. மற்றபடி இது பிரச்சனை இல்லை. குளிருக்கு அப்படியே இதமாக ஓட்டிக்கிட்டே போயிட்டு இருக்க வேண்டியதான். இந்த ஃபாரஸ்ட் நம்ம ஊர் ஃபாரஸ்ட் மாதிரி அங்கங்கே வண்டி நின்று கிடக்குதுங்க. ஏறி ஏறி இறங்குறதுல பிரச்சனை வந்துடுது போல இருக்கு. கவுந்தர் வேற கிடக்கு. ஆக்சிடெண்ட்டு. இது ஆக்சிடெண்ட்டு கிடையாதா? வண்டி பிரேக் டவுனு, பஞ்சு எல்லாம் பறந்து கிடக்கு. ஏறி ஏறி இறங்குறதுல ரவுண்டு ஃபுல்லாக லாரி தான். நம்ம ஊர்லேயும் ஃபாரஸ்ட்னாலே லாரி தான் வர்றாங்க. இங்கேயும் அப்படித்தான் இருக்காங்கப்பா. லாரிக்காரங்க தான் ஃபாரஸ்ட் ரூட்டை யூஸ் பண்ணுவாங்களா அதிகமாக? காய்ஸ், இங்கே வந்து பனைமரம் இருக்குங்க. இங்கே பாருங்க, நான் சைடில் இவங்க ப பயணி மாதிரி வச்சுருந்தா பதனி மாதிரி. நான் அது வேற ஏதோ இங்கே உள்ள பணங்கள் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இங்கே பாருங்க பனைமரம், அது நிறைய இருக்குது. அந்த இந்த பக்கம்லாம் நிறைய இருக்குது. இந்த ஒன்று இருக்கு பாருங்க, சின்னதாக இருக்குது. அப்புறம் மற்றதெல்லாம் பெருசுலாம் நிறைய இருக்குது. எப்படி இங்கே பனைமரம் வந்துச்சு? இவ்வளோ தூரத்துக்கு தான் இந்தியாவில் கீழே இருந்து மேலே வரைக்கும் வந்திருக்கேன். ஆந்திராவில் கூட ப நிறைய இடத்துல பனைமரம் பார்த்தேன். ஆனால் இங்கே இடையில எங்கேயுமே பார்க்கலங்க. திடீரென்று பனைமரம் காடுகள் வருகிறது. மலை பகுதியில் பனைமரம் வளருது. நான் இப்போ தான் பார்க்குறேன். இந்த பாருங்க பனைமரம் தெரியுதா? லைனாக இருக்கு பாருங்க. டே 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 மரம் இது மேலே இருக்கு, பக்கத்தில் இருக்கு பாருங்க பனைமரம்.
ஓகே கைஸ், இன்னும் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் இருக்கு நம்ம வல்லபாய் பட்டேல் சிலைக்கு போறதுக்கு. அதனால இங்க சாப்பிட்றோம்னு சொல்லிட்டு பக்கத்துல இது டப்ரியா டிப்ரியா ராஜ்புரி ராஜ் ராஜ் பிப்லா அப்படிங்கிற ஒரு ஊர்ல வந்து சாப்பிட்டோம். எங்களை வந்து இவங்க ஃபாரினராக கன்சிடர் பண்ணிட்டாங்க. எப்படி நாங்க இவங்களுக்கு வந்து ஃபாரினர் மாதிரி தெரியும் போல இருக்கு. ஒரு ஆளு பரோட்டா கிட்டத்தட்ட நூத்தி பத்து ரூபா போட்டு வச்சிருக்காங்க. விளங்குமா? ஏன் ஆளு பரோட்டா எப்படி இருந்துச்சுண்ணே? டிஷ்ஷு நல்லா இருந்துச்சு, சின்னதாக இருந்துச்சு. ஒரு நம்ம ஊர் பரோட்டா என்ன சைஸோ அதே சைஸ் தான் இருந்துச்சு. உள்ள ஆள் வச்சுட்டு நூறுரூவா நூற்றி பத்து ரூபா போட்டு விட்டாங்க. எல்லாத்தையும் குடிச்சு ஐநூற்றி இருபது ரூபா காலைல பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் போட்டு இங்கேருந்து டிக்கெட்லாம் போட்டோம். இங்கேயே வந்து இப்போ நம்ம வல்லபாய் பட்டேல் சிலைக்கு போகிறதா இருந்தால் டிக்கெட் ரிஜிஸ்டர் பண்ணணும். நாங்கள் என்ட்ரி டிக்கெட் மட்டும் போட்டுட்டோம். மேலே கீழே போகிறது உச்சிக்கு போகிறதெல்லாம் வேண்டாம். என்ட்ரிக்கு போய் அவர் கீழே இருந்து பார்த்தாலே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சிலைக்கு உண்டான பக்கத்தில் போட்டோம். இப்போ வாங்க அப்படியே போயிட்டே இருப்போம். கொஞ்சம் வெயில் ஏறிட்டு, நல்லாவே வெயில் ஏறிட்டு பாருங்க. என் முகத்தில் எவ்வளோக்குள்ள வெயில் படுது பாருங்க.
இப்போ நாங்கள் இதில் வந்து கூகுள் மாற்றி விடுது. இந்த இடத்துல பாருங்கள். ஆ எங்கே போட்டிருக்கு? Okay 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 Statue of Unity பன்னெண்டு கிலோமீட்டர் போட்டிருக்கு. எங்களுக்கு கூகுள் வந்து எவ்வளோ சொல்லுது? இப்போ மூணு கிலோமீட்டர் கம்மியாக இந்த பக்கம் கொண்டு போகுதுங்க. ரெசார்ட்டு ரெசார்ட்டு போகிற வண்டியெலாம் இந்த பக்கம் ஓரளவு போகுது. என்னாச்சு? போங்க. ஸ்டாச்சு ஆஃப் யூனிட்டி அதான் ஒரு டவுட்டில் இங்கே கேட்டோம், ஓகேன்ட்டாங்க. ரைட் ஓகே, நம்ம சிங்கிள் ரோடு எடுத்து போவோம். அச்சா ரோடையே வில்லேஜ் ரோடையே அப்படின்ட்டாங்க. அண்ணனுக்கு மறுபடியும் இந்த இது பிடுங்கிக்கிடுச்சுங்க. இந்த பைக்கில் பாருங்கள், பின்னாடி மாட்டுறது பிடுங்கிக்கிட்டு அந்த அளவுக்கு திருப்பி வச்சு. இது வந்து நாங்கள் ராணிப்பேட்டையில் பிடுங்கிச்சு வெல்டு வச்சது ஆந்திராவில் கத்திரிக்கிற ஊரில். இது வரைக்கும் தாங்கிட்டு வந்துட்டு மறுபடியும் இந்த ஒரு ரோசமான ரோட்டில் கட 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 கடன்னு ஆடி மறுபடியும் உடஞ்சிச்சு. திருப்பி எங்கேயா வெல்டு வைக்கணும், பக்காவாக வெல்டு வைக்கணும், எக்ஸ்ட்ரா போல்டு போல்டுலாம் போட்டு வெல்டு வைக்கணும், அப்போ தான் நிற்கும். பையா பட்டேல் சொல்லு, பட்டேல் ஸ்டாச்சு, பட்டேல் ஸ்டாச்சு கிதர் ஸ்ட்ரைட்டு. Thank you Bhaiya. அவன் லோக்கல் வண்டியே அப்படி தான் போகுதுண்ணே. ஷூல் பனேஸ்வர் மந்திர் அதில் லெஃப்ட்டு போகுதுண்ணே. கேமரா ஆயிரத்தெட்டு கேமரா வச்சுருக்காங்க. நர்மதாய் ரிவர் ஆ பிரிட்ஜு வருது சூப்பராக. அதில் ஆ அந்த பிரிட்ஜ் தான் நம்ம பார்த்த பிரிட்ஜ் தானே இங்கேருந்து போகிறது. வாட்டர் ஃபால்ஸ் அங்கங்கே வச்சுருக்காங்க பாருங்க. அதான் இருக்காரு பட்டேல், பார்த்தாச்சு. பட்டேலை பார்த்தாச்சு ஃபர்ஸ்ட். அவர் அந்த பக்கம் திரும்பி நிற்காரு. ஆமா, என்ன நாங்கள் வந்திருக்கோம், இங்கே பாருங்க. உங்க திருமுகத்தை ஒரு முகமா திருப்புங்க பட்டேல் ஐயா, திருப்புங்க. நாங்கள் அங்கே வந்து பார்க்குறோம் உங்களை. அவ்வளோ அழகாக வச்சிருக்காங்க. நர்மதா ரிவர் தானே. வா, இது இதுக்கு போடுறதுக்கு தான் இந்த பஸ்ஸு போல இருக்கு. செமையா இருக்குங்க.
அங்கங்கே ஃபால்ஸ் அவங்க இந்த தண்ணியிலேருந்து வர்ற மாதிரி வச்சுருக்காங்க. வேறு பக்கத்தில் இருக்க மலையோட அவர் உயரமாக இருக்கார் பாருங்க. அவர் விக்னேஷ் பீட்டி என்ன சொன்ன மாதிரி பக்கத்தில் இருக்க மவுண்டெயின்ஸை விட அவர் உயரமாக இருக்கு. வானவில் தெரியுது ஃபால்ஸில். பாஸ் ஓகே
बाइक पार्किंग में जाएगा, वहाँ से आपको इलेक्ट्रिक बस ले जाएगी।
பஸ்ஸு
यहाँ से पीछे एक किलोमीटर पार्किंग, वहाँ से आपको
ஆ ஒரு கிலோமீட்டரில் பார்க்கிங் இருக்கான். போல்ற போல்ற ஒரு கிலோமீட்டரில் பார்க்கிங் இருக்கா, அங்கே விட்டுட்டு பஸ்ஸில் வரணுமா?
उसके पीछे चले जाओ।
ஆ ஓகே சார், பஸ்ஸில் தான் வரணுமா? இது எப்போ வருது? சரி வாங்க. இங்கே வந்து நம்ம நார்மலாக ப வண்டி வாகனத்தில் போக முடியாதான் பார்க்கிங் ஏரியாவுக்கு, பஸ்ஸில் விட்டுட்டு தான் போகணும் போல இருக்குது. ஆ பைக்கே விட்டு போக வேண்டியது, வண்டி வாகனங்களை விடட்டலாம். இவ்வளோ இடம் வச்சுருக்கானே. காரில் வந்தால் காரில் லக்கேஜ் வச்சிடலாம். பிங்க் கலர் ஆட்டோ, பெண்கள் மட்டுமே ஓட்டக்கூடிய பிங்க் கலர் ஆட்டோ நிறைய இருக்குங்க. பேட்ரி எல்லாமே பேட்ரி. இடம் நிழல் இருக்கா? அவன்கிட்ட கேட்டுக்கிடுங்க, அது விடலாமா? நான் கார் விடுற இடமா இருக்கும். மல்லிகை பூவே மல்லிகை பூவே பார்த்தாயா, நாங்கள் பைக்கை எங்க விட்டுட்டு போகிறோம் கேட்டாயா? ஆ
கிட்ட கிட்ட விட சொல்றானா?
என்னண்ணா
ஒட்டி ஒட்டி விட சொல்லுவான், வேற என்ன?
அவன் ஒன்றும் சொல்ல மாட்டான் பைத்தியக்கார பையன். ஏண்டா நாங்கள் வந்தது பட்டேல் சிலையை பார்க்க, நீ ஏன் பத்து கிலோமீட்டர் தள்ளி கொண்டு வந்து பார்க்கிங் போடுறா? அதுக்கு பிறகு பஸ்ஸில் போகணுமா?
இந்த பஸ் தோணுது.
இந்த பஸ்ஸுக்கு ரெண்டு டிரைவரு, ஒரு bus waste, current waste, current வண்டினா current waste. இது நாங்கள் எங்கள் பைக்கிலே போயிட்டு போகிறோம்.